Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, கரண்ட் அஃபேர்ஸில் மிக முக்கியமான ஒன்று புக் அண்ட் ஆத்தர்ஸ். யார் புக்கு விட்டாங்க, அவங்க பேர் என்ன, இது வந்து கம்பல்சரி ஒரு கொஷின் கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லையும் வந்துடும். புரிஞ்சுதுங்களா? அது இது யாரோட ஆட்சின்னு தெரியும், அந்த ஆட்சியிலேருந்து ஒரு புக்கு விட்டுருக்காங்க, அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஓகேவா? டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போது ஃபஸ்ட்டு பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ages அப்படின்னா அது ஒரு நூல். இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் நூல், ரெட் கலர் இருக்கிறதெல்லாம் அவங்க ஆத்தர்ஸ். ஓகேவா? அந்த புக்கோட ஆத்தர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ஏஜஸ்ங்கிற நூல் எழுதுனது யாருன்னா அமித்ஷா மற்றும் தர்மேந்திர பிரதான். அவங்க ரெண்டு பேரு தான் இந்த ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ஏஜஸ்ங்கிற நூலை அமித்ஷா மற்றும் தர்மேந்திர பிரதான் எழுதியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூலை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மு க ஸ்டாலின். நல்லா தெளிவா பார்த்துக்கணும். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூலை வெளியிட்டவர் யாருன்னா மு க ஸ்டாலின். அது அது எழுதுறது யார் அப்படின்னா வைரமுத்து. வெளியிட்டவர் வந்து மு க ஸ்டாலின், எழுதியவர் வந்து வைரமுத்து. அதை தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து மூணாவது பாருங்க, வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் தங்கம் தென்னரசு. வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் அப்படின்னா தங்கம் தென்னரசு. இந்த இப்போ காசுன்னு வந்தாவே தங்கம் தென்னரசு யாரு, என்ன அமைச்சர், அது தெரிஞ்சதுனாவே நீங்க ஈஸியாக அடிச்சிடலாம் கொஸ்டின் கேட்டாங்கன்னா. இப்போ தங்கம் தென்ன தென்னரசு வந்து எந்த அமைச்சர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். அடுத்து நாலாவது பாருங்க, தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது என்னும் மதயானை நூல் அன்பில் மகேஷ். இப்போ அன்பில் மகேஷ் வந்து என்ன அமைச்சர்னு பார்த்தீங்கன்னாவே, அவன் அன்பில் மகேஷ் என்ன அமைச்சர், கல்வி அமைச்சர். அப்படிங்கும்போது அன்பில் மகேஷ் தான் வருவார் அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடணும். அடுத்து ஐந்தாவது, நோபல் பரிசு வென்ற கைலாஷ் சத்யார்த்தியின் சுயசரிதை, அந்த நூலை எழுதுறது யாரு, தியாஸ்லை. நோபல் பரிசு வென்ற கைலாஷ் சத்யார்த்தியின் சுயசரிதை எழுதுறது யாரு, தியாஸ்லை. அடுத்து ஏழு ஆறாவது பாருங்க, நான் கண்ட பாரதம் யாரு, அம்புத ஜம்மாள். அம்பு ஜம்மாள். ஓகேவா? நான் கண்ட பாரதம் யாரு, அம்பு ஜம்மாள். அடுத்து ஏழாவது பாருங்க, நெருக்கடி நேரத்தில் கலைஞரோடு கவிதைகளும் கட்டுரைகளும் அப்படின்னாவே யார், ஈரோடு தமிழன்பன். இப்போ ஈரோடு தமிழன்பன் யாரு அப்படின்னா அப்படின்னு தெரிஞ்சுட்டாவே இந்த கவிதை கட்டுரைகள் ஞாபகம் வந்துடணும். அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் ஈஸியாக ஞாபகம் வச்சு அடிச்சிருங்க. அடுத்து தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழியின் வேர்ச்சொல் ஒப்பிட்டு அகராதி யார் விட்டாங்க, முகாஸ். யாரு, மு க ஸ்டாலின் விட்டுருக்காரு. தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து வேர்ச்சொல் ஒப்பிட்டு அகராதி தமிழுக்கு ஈஸி. நமக்கு தமிழ் ஒரு சிலபஸாகவே தனியாக இருக்கு. இந்த புக்கு பிடிஎஃப்னு இப்போ வரைக்கும் வரல, எல்லா வெப்சைட்லையும் தேடியாச்சு, இந்த புக்கு வரல.
மார்ச் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த புக்கை. மார்ச் பன்னெண்டு மார்ச் இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க இந்த புக்கை. ஓகேவா? இருபத்தஞ்சோ பன்னெண்டாம் தெரியல கரெக்டாக. இப்போ நம்ம தமிழுக்கு அவுட் சோர்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். இதை இந்த புக்கு கிடைச்சுன்னு நம்ம வேர்ச்சல் அகராதி போட்டே ஆகிறோம். ஏன்னா இதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோரில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுக்கோங்க, நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சரி, அடுத்து ஒன்பதாவது பாருங்க, கம்பராமாயணம் ஒரு ஆய்வு, வாவேசு ஐயர். கம்பராமாயணம் ஒரு ஆய்வு, வாவேசு ஐயர். அடுத்து பத்தாவது பாருங்க. பத்தாவது என்னன்னா I am a soldier guide wife, sir guide இல்லை wife, Geetika Lidders tribute a brigadier L S Lidder அப்படிங்கிற நூல் எழுதுனாரு கீட்டிகா லிட்டர்ஸ். அவங்க தான் வந்து இந்த புக்கை எழுதியிருக்காங்க. ஓகே, மொத்தம் இந்த பத்து தான். இந்த பத்தை தெளிவாக பார்த்துட்டீங்கன்னாவே இதுலேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்ம். புரியுதுங்களா? இப்போது இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் புக்கை நான் ஆத்தர்ஸ் டைம் பார்த்தாச்சா. அடுத்த வீடியோவில் tamil nadu schemes இருக்குது பார்த்தீங்களா, tamil nadu schemes வந்து இதை தொடர்ச்சியாக நம்ம வந்து போட்டுருவோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.